தமிழ்நாட்டின் ஒரு பிரபல இயக்குனர் திரு பாரதி ராஜா அவர்களுடைய புதல்வரை நாம் இழந்திருக்கின்றோம். நாற்பத்தெட்டு வயசு ஆச்சு அவருக்கு, ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாங்க. இன்னைக்கு முப்பது வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருதுங்க. இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஸ்மோக்கிங், புகையிலை இதெல்லாம் யூஸ் பண்ணுறது ஒரு பக்கம், கொழுப்பு உணவுகள் தேவையில்லாமல் நிறைய சாப்பிடும்போது நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர ரிஸ்க் அதிகமாகுதுங்க. அடுத்தது லோ ஆக்டிவிட்டி. இப்போது ரோட்டில் பெரிய தண்ணி குழாய் இருக்கும், நம்ம நினைப்போம் அப்பா அவ்வளோ தண்ணி போகுது அப்படின்னு. ஆனால் அது வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே எட்டி பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக பாசி படிஞ்சு அவ்வளோ பெரிய குழாயில் இத்தினூண்டு ஓட்டையில் தான் தண்ணி போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை தான் ஹார்ட்டுக்கு போகிற ரத்த நாளங்களில் ஏற்படுது. நம்ம சாப்பிடுகின்ற உணவில் இருக்கிற கொழுப்பு, ட்ரைக்ளிசரைட், கொலஸ்ட்ரால் போய் டெபாசிட் ஆகி அது சுருங்கி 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 ஹார்ட் அட்டாக்காக உருவாகுது. இது கண்டிப்பாக தடுக்கக்கூடிய ஒரு நோய்ங்க. அதனால் வருமுன்னர் காப்போம் என்பது ஒவ்வொரு தமிழனும் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். நான் சொல்லுங்க, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா உங்க இதயம் சீராக இருக்கின்றதா என்பதை பரிசோதித்துக் கொள்ளுங்கள்.